மவனே நான் ரெடி, போகலாமா?
நம்மக்கிட்ட கன்னெல்லாம் இல்லை, மிளகா அப்படின்னு கத்தின்னு தாங்குது. இதை வச்சு இன்னைக்கு பேங்க் கொள்ளையடிக்க போகிறோம். போகலாம். என்ன இது?
மவனே இது பெட்ரோல் பிடிச்சிக்கிட்டு வர்றதுக்கு.
பேங்க்கு பக்கத்தில் தான் இருக்குது, நடந்தே போகலாம் வா. அதான் நடந்தே போகிறோமே, எதுக்கு உனக்கு குடம்? அது போட்டு வா.
பெட்ரோல் வேணும்டா மவனே.
இல்லை எனக்கு புரியல.
போய் பெட்ரோல் பங்கை தான் கொள்ளையடிக்க போகிறோம், அப்போ பெட்ரோல் பிடிச்சிக்கிட்டு வரோண்டாமா?
என்னைய சவசம் பண்ணுறதுக்குன்னே என்னை பற்றியா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கமலா கமலா, ஏழ்ரை எங்கடி?
ஏங்க மணி எட்டுறாங்க.
ஏய் நான் பெத்த ஏழ்ரை கேட்டேன்டி.
அந்த ஏழ்ரையா? அது பாரு அந்த பக்கம் இந்த பக்கம் திரிஞ்சிட்டு கிடக்கும்.
ஏ ஏழ்ரை
யோ டாடி, என்ன கூப்பிட்டியா? ஆ
நம்ம ரமேஷ் இருக்கிறான்ல மூணாவது தெருவுல, அவனுக்கே மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். அவனுக்கே இன்னும் பொண்ணு கிடைக்கல. உன்னையெல்லாம் நம்பி எவன்டா பொண்ணு கொடுப்பான்? இந்த கிங்காங் படத்துல வருது இல்ல குரங்கு, அது கூட நல்லா இருக்குறான்.
ம்
நீ பையனா இல்லையான்னு சொல்லி எனக்கு சந்தேகமா இருக்குறான்.
அந்த அவதார் படத்துல வர ஏலியனே வந்தாலும் உன் பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். பையனாட்டமா இருக்கா?
ஏய் மவனை, யாரையாவது லவ்க்கு இது பண்றியாடா?
யாரு இவனா? ஆ.
ஆமாம் டாடி, ஒருத்தங்க லவ் பண்ணுறாங்க.
யாருன்னு மட்டும் சொல்றான் மவனை, ஊடு பூந்து தூக்கலாம்.
ஆனால் அதில் ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன அவங்க அப்பங்காரன் பிரச்சனையா, இல்லை எவனாவது மாமச்சன பிரச்சனையா?
இல்லை, அடா அதுவும் இல்லை,
எவன்டா உன் பிரச்சனை?
அவங்க அப்பங்காரன் மாமெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, அந்த பொண்ணோட புருஷன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
மச்சான் வீட்டில் ஏதாவது விசுவாசம்னா சொல்ல சொன்னல, என் பையன் குழியில தடுக்கி விழுந்து செத்து போயிட்டான். சாயங்காலத்துக்குள்ள பாடி எடுத்துருவோன்னு நினைக்கிறேன், வந்து சேரு.
பொம்பள சோக்கு கேக்குதா கோபி? பொம்பள சோக்கு, ம், பொம்பள சோக்கு ஏண்டா ஏண்டா?
ஹலோ மச்சான், பையனா? பையன் செத்துட்டான்னு தான் நினைக்கிறேன். சாயந்தரத்துக்குள்ள பாடி எடுத்துருவாங்க, வந்துரு.
பொண்ணோட புருஷன் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான புனிதமான.